Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கி நான் லஞ்சுக்கு வாவல் மீன், அதாவது கரு வாவல் மீன் ஃப்ரை பண்ணுறேன். இதை எப்படி ஃப்ரை பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ வாவல் மீனுக்கான மசாலையை பார்க்கணுன்னா பாருங்கள், இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒன்று ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் உடச்சி வச்ச பூண்டு மூணு மூணு பூண்டு பூண்டில் ஒரு மூணு பல், அப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா இதோடு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து, எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கு ஏற்ற உப்பு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டில் மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலாவை நல்லா கெட்டியாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கு. இந்த அளவு நல்லா நைஸாகவும் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மசாலாவை நம்ம எடுத்து என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு மீன்லையாக என்ன செய்யணும்னா, அது நல்லா சுற்றி கீர் ஏற்கனவே மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள், கீரல் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கீரல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா, அந்த ஒவ்வொரு மீனையும் எடுத்து நல்லா மசாலா பிடிக்க முடியாது பெரட்டி வச்சிடணும். அப்படி பெரட்டி ஒரு அரை மணி நேரம் நம்ம இப்படி இந்த மசாலாவெல்லாம் ஊற வச்சோன்னா அது அதன் பிறகு எடுத்து நம்ம வந்து எப்படி ஃப்ரை பண்ணலாங்கிற பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் நம்ம எல்லா மீன்லேயும் பாருங்கள், இப்படி எல்லா போர்ஷன்லேயும் மசாலா பிடிக்க முடியாது நல்லா என்ன செய்யணும்னா அப்ளை பண்ணணும். இப்போ பாருங்கள், எல்லா மீனையும் மசாலாவில் நல்லா புரட்டி வச்சாச்சு. இனி ஒரு அரை மணி நேரம் இப்படி மசாலாவில் ஊற வைக்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம லஞ்சுக்கு தேவையான குழம்பையும் சாதத்தையும் வடிச்சிடலாம். மீனில் மசாலா தடவி வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு பாருங்கள், நல்லாவே அது ஊறி போச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு ஃப்ரையிங் பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து நான்வெஜ் எதுவும் பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது அது ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த மீனை என்ன பண்ணலாம் நம்மன்னு சொன்னால், இந்த எண்ணெயில் அப்படியே போட்டு எடுக்கலாம். பாருங்கள், எப்பவுமே ஸ்டவ்வை மீன் பொரிக்கும் போது சிம்மில் வைக்கணும். பக்கமாக வெந்துருச்சு. இப்போ நம்ம லைட்டாக அதை திருப்பி போடலாம் மீனை.
இனி அடுத்த பக்கம் நம்ம வேக வைக்கலாம். அருமையான எம்மியான கருவாவல் மீனோட ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அதாவது இப்படி சிம்மில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணும்போது வந்து எண்ணெய் அதிகமாக செலவு செலவாகாது. கொஞ்சம் குறைஞ்ச எண்ணெயிலேயே நம்ம அதை பொரித்து எடுத்துடலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் பக்கத்தில் நின்று நம்ம வந்து இப்படி பண்ணும்போது உடையாமல் அருமையாக வரும். நீங்களும் இதை உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.